ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, வளர்பிறை நவமி திதி, உத்திரம் நட்சத்திரம், சித்தி நாமயோகம், பாலவ கர்ணம் பின் கௌளவ கர்ணம், அமிர்த யோகம், மேல்நோக்கு நாள். இன்று வாஸ்து நாள். சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்று ராகு நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் கீழ் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் இன்பமான நாளாகும். ரிஷபம் அமைதி ஏற்படும். மிதுனம் தடைகள் உண்டாகும். கடகம் அமைதியான நாளாகும். சிம்மம் வரவுகள் ஏற்படும். கன்னி உயர்வான நாளாகும். துலாம் அமைதியாக இருக்க வேண்டும். விருச்சிகம் உருவாக்கம் செய்வீர்கள். தனுசு கோபம் ஏற்படும். மகரம் மகிழ்ச்சி பெருகும். கும்பம் நன்மைகள் உண்டாகும். மீனம் முயற்சிகள் தேவைப்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.